حي على الفلاح.
சூரா சஜிதால அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மக்களே உங்களை உடனே நம்ம தண்டிச்சிட மாட்டோம், கொஞ்சம் வேதனையை உங்களுக்கு சுவைக்க டேஸ்ட்டுக்கு கொடுப்போம். ஏன் கொடுக்குறோம் தெரியுமா? நீங்க பெரிய வேதனையிலிருந்து நீங்கள் தப்பித்து என் நேர்வழியின் பக்கம் வந்து விடுவதற்காக. அவனை ரஹ்மான்னு சொல்ல மாட்டீங்க, நீங்க சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? யா அல்லாஹ், அவன் கோபக்காரன்னா கோபக்காரன், அவ்வளவு பயங்கரமான கோபக்காரன். அவனுடைய கோபத்துக்கு முன்னாடி எதுவுமே நிக்க முடியாது. ஆனாலும் இந்த மனுஷன் மேல அல்லாஹ் வச்சிருக்கிற ரஹ்மத் இருக்குது. ஏன்னு சொன்னா இந்த மனிதனுடைய தந்தையை அவன் கரத்தால் அவன் படைத்து விட்டான். அதனால் அல்லாஹு தஆலா அத்தாவே தப்பு பண்ணிட்டாரு, மகனை போய் மகன் தப்பு பண்றதுனால ஏன் உடனே தண்டிக்கன்னு சொல்லி அல்லாஹ் நம்மளை விட்டு வைக்கிறான் சகோதரர்களே. ஆனா நம்மள ரொம்ப பேர் என்ன நினைச்சுக்கிறோம்னு சொன்னா, அல்லாஹ் நம்மளை பார்க்கல, நம்ம செய்யறதெல்லாம் கரெக்ட், அதனால தானே நம்ம எல்லாம் காசுக்கு மேல காசு சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம். ரொம்ப பேர் இப்படித்தான் பேசுறாங்க. நல்லவங்க தொழுகையாளிங்க ஃபக்கீரா இருந்தாங்கன்னா, நீ என்ன தொழுகிற ஃபக்கீரா தான் இருக்கிற, நான் பாரு நான் செய்யறது அப்ப கரெக்டு தானே, அல்லாஹ் என்ன சும்மா வச்சிருக்கேன், எவ்வளவு நல்ல நிலைமையில வச்சிருக்கிறான் என்று பேசுகிறார்கள். புரியவில்லை சகோதரர்களே. ஒரு ஷேக் ஒருத்தங்க பேசும்போது அழகான உதாரணம் சொன்னாங்க. பார்ப்பதற்கு ரெண்டும் ஒண்ணு மாதிரி தெரியுங்க, ஆனா ரெண்டுக்கும் தாத்பரியம் வேற மாதிரி இருக்கும். கூண்டு தான், உணவு தான், ஆனா ரெண்டுத்துக்கும் ரெண்டு கூண்டுக்கும் இடையில தாத்பரியம் இருக்கு, விளக்கம் மாறி போயிடுது. ஒரு கிளியை வாங்கி அந்த கிளிக்கும் கூண்டு செஞ்சு மனுஷன் வைக்கிறான், அந்த கிளிக்குள்ளாரையும் உணவு வைக்கிறான். அதே நேரத்தில் சேட்டை பண்ற எலியை பிடிக்கிறதுக்கும் ஒரு கூண்டை வைக்கிறான், அதுக்குள்ளாரையும் ஒரு உணவை வைக்கிறான். ரெண்டு கூண்டு ஒன்னாயிடுமா? வளர்க்கின்ற கிளிக்கு வைக்கக்கூடிய கூண்டோ வளர்க்கின்ற கிளிக்கு கொடுக்கக்கூடிய உணவோ அந்த கிளியின் மீது உள்ள முகப்பத்தால், சரியா, அந்த கிளியின் மீது உள்ள பாசத்தால் வைக்கப்படுகிறது. ஆனா எலிக்கும் கூண்டு வைக்கிறாங்க, நல்லா கருவாடை பொறிச்சி மனனு மணக்கிற கருவாடை, அதுக்கு ஒரு கூண்டை வாங்கிட்டு வந்து 20 ரூபா 30 ரூபாய்க்கு செலவு பண்ணி உள்ளார வைக்கிறான். எவனாவது பார்ப்பான், என்ன பேனா இருக்கான் பாருங்க இவன், எலிக்கு போய் 20 ரூபாய்க்கு கூண்டு செலவு வாங்கிட்டு வந்து அதுல வேற ஒரு வேலை மனக்கிட்டு கருவாடை சுட்டு உள்ளார வைக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தனை நினைச்சான்னு சொன்னா அவனை என்ன சொல்றது நம்ம? அந்த மாதிரி தான் கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் ஏமாந்து போயிருக்கிறோம். அல்ல, இவ்வளவு காசு பணத்தோட இருக்கிறாங்க, இவ்வளவு பந்தாவான வாழ்க்கை, இவ்வளவு செழிப்பான வாழ்க்கை, அல்லாஹ் ஒண்ணுமே செய்யலையே என்ன நினைச்சு கொண்டிருக்கிறான் மனிதன்? இந்த துன்யால அல்லாஹ் காசு பணத்தை பாவிகளுக்கு கொடுத்திருப்பதை பார்த்து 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 நம்ம என்ன நினைச்சிருக்கிறோம்னு சொன்னா, இந்த எலிக்கு சாப்பாடு கொடுக்கும்போது பார்த்து ஏமாந்தான் பாருங்க, அந்த மாதிரி நினைத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய ஏமாற்றத்திலிருந்து நம்மை சீர்திருத்தம் செய்வானாக.
பாவிகளுக்கு அல்லாஹ் கொடுப்பதை பார்த்து ஒரு காலம் ஏமாந்து விட வேண்டாம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மீறக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் கொடுப்பதை பார்த்து ஒரு காலம் ஏமாந்து விட வேண்டாம். அல்லாஹ் இப்படியே சொல்றான், வலா யஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். எவரும் இப்படி என்னை எண்ண வேண்டாம், அநியாயக்காரர்கள் செய்யும் செயல்களை நான் கவனிக்காமல் இருக்கிறேன் என்று. அப்ப இன்று பார்க்கிறார்கள் மனிதர்கள், பார்த்தீங்கன்னு சொன்னா யாரை புத்திசாலி என்று சொல்கிறார்கள், யாரை ஸ்மார்ட்னு சொல்றாங்க, யார் ஹராம்ல சம்பாதிக்கிறான் அவன் ரொம்ப ஸ்மார்ட், யார் டெக்னிக் பிஸ்கட், இவர் பிசினஸ் மேக்னெட்டுங்க, என்ன மேக்னெட்டோ தெரியல, ஏன்னா இப்பதாங்க வந்தாரு, கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்துட்டாருங்க, இவர் இவ்வளவு காலமா இருக்காருங்க, இப்படித்தாங்க இருக்கிறாரு, இவருங்க புத்திசாலி. ரெண்டு பேரையும் கடைசியில விசாரிச்சு பார்த்தா தான் தெரியும், இவர் ஹலால்ல சம்பாரிச்சுக்கிட்டு இருந்ததுனால அதே சைக்கிளை ஓட்டிக்கிட்டு இருந்தாரு, இவர் ஹராம்ல சம்பாரிச்சதுனால இப்ப மெர்சிடிஸ்ல போறாரு. இல்ல மாஷா அல்லாஹ், ஹலாலா இருந்தா அதை பத்தி வேற விஷயம், ஜக்காத்து கொடுக்கப்பட்டிருந்தால் அதை பற்றி எந்த பழிப்பும் கிடையாது. உறவுகள் அந்த செல்வத்தில் சேர்க்கப்பட்டிருந்தால் நீங்க பிஎம்ல போங்க, ரோல்ஸ் ராய்ஸ்ல போங்க, அல்லாஹ் ஒண்ணுமே கேட்க மாட்டான். ஆனா ஹராம்ல சம்பாரிச்சிருந்தா, பிறருடைய ஹக்குகளுக்கு மோசம் செய்து சம்பாதித்திருந்தால், ஏமாற்றி சம்பாதித்திருந்தால், கமிஷன் வாங்கி சம்பாதித்திருந்தால், கள்ள கணக்கு எழுதி சம்பாதித்திருந்தால், நினைச்சுக்கிறோம் எவ்வளவு ஸ்மார்ட்டா சம்பாதிச்சிட்டோம் பார்த்தீங்களா? இங்க பாருங்க சொத்து, அங்க பாருங்க சொத்து, அங்க பாருங்க பங்களா, இங்க பாருங்க என்ன லைஃப் எல்லாம் நினைக்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதெல்லாம் எலிக்கு போடுற பிஸ்கட் மாதிரி, இதெல்லாம் எலிக்கு வைக்கிற வலை மாதிரி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய கோபத்தை காட்ட ஆரம்பித்தால் முடியாது, யாராலையும் நிற்க முடியாது.
حي على الفلاح.